முத்து ரொம்ப கோவமாக சீதாட்ட கேட்குறாங்க, நடந்து முடிஞ்ச கல்யாணத்துக்கு தான் என்கிட்ட வந்து சம்மதத்துக்காக வெயிட் பண்ணேன்னு சொல்லி நாடகம் போட்டுருந்தியா நீ? நான் உன்னை என்னமோ நினச்சேன் சீதா, ஆனால் நீயும் நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டியல்ல, அதை விட உங்கள் அக்கா முதுகிலே குத்திட்டா, இனிமேல் உங்களோட மூஞ்சியில் முழிக்கிறதே தப்பு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ வந்து அருண் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவங்களை யாரையும் திட்டாதீங்க, இந்த ஐடியா கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லி, ஆமாம் அந்த குடும்பத்தை பிரிக்கணும், என்னை பழி வாங்கணும்னு நினச்சி தானே இந்த குடும்பத்துக்குள்ளேயே நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க தேவையில்லாமல் இதுக்கு இதுக்கு சம்மந்தம் பண்ணி பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எனக்கு பிடிக்காத வேறு விஷயம், குடும்பத்தில் கல்யாணம் பண்ணுறது வேறு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாம் சேர்த்து கணக்கு போட்டு தான் பண்ணியிருக்க, அது நீ வந்து மீனாவை கூப்பிட்டு வந்து சாட்சி கையெழுத்து கூப்பிட்டுறதுக்கு காரணம் நானும் மீனாவும் பிரியணும்னு சொல்லி தானே, நீ நினச்சது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நீ என்கிட்ட பேசாத, நம்பிக்கை துரோகம்னா வேறு யாரும் கிடையாது, அதனுடைய மொத்த உருவமே நீயே தான் நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாப்பிள்ளை என்னங்க மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க, இவளுக்கெல்லாம் பண்ணது தப்பு தான், ஏன் மீனா இப்படி நான் எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன், அவளுடைய வாழ்க்கையை நினச்சி நினச்சி உன் தலை நீ மண்ணள்ளி போட்டுக்காதுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை எவ்வளோ தூரம் கோவப்பட்டு இப்படி பேசுற அளவுக்கு பண்ணிட்டே நீ, அவர் எவ்வளோ தூரம் மனசார விரும்பி சீதாவுக்கு எப்படியாவது வந்து நல்ல பக்கம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நம்மளால இந்த கல்யாணம் நின்றக்கூடாது அப்படிங்கிறக்காக நல்ல மனசோட எப்படி பண்ணிட்டு இருந்தாரு, இப்படி பண்ணிட்டீங்களேடி ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என் பிள்ளையும் சொல்கிறக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாமா நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா கேட்குறாங்க. நான் யாருப்பா உன்னை மதிக்கிறதுக்கு, நீ ஏன் பெரிய மனுஷி, உனக்கு எல்லாமே நான் பண்ணி வைக்கிறதுக்கு உங்கள் அக்கா இருக்கிறா, நான் மூணாவது மனுஷன், நான் தான் உங்கள் குடும்பத்தில் நான் குடும்பம்னு சொல்லி தப்பாக நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு விஜயா சொல்கிறாங்க, டேய் ஒரு வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போனால் மாப்பிள்ளைனா அந்த மரியாதையோடு இருக்கணும், அதை விட்டுட்டு அவங்களுக்கு எல்லா எடுபடி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தா அப்புறம் இப்படி தான் நடக்கும், கடைசியில் உன் மதிப்பு நீயே கெடுத்துக்கிட்டியல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா எல்லாரும் பேசுற அளவுக்கு என்னை வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, எதுக்கு மீனா இப்படி நீ பண்ண, அந்த முத்து தான் வந்துட்டு எப்படி இருந்தாலும் கோவமாக இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு சரியாயிருவான், கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொல்லுவான்னு கூட தெரியாதா, எத்தனை நாளாக கூட வாழ்ந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அப்படி இல்லைங்க மாமா, எப்படி இருந்தாலும் ஒரு மனசு மாறிடுவார் நம்பிக்கையில் தான் அருண் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலாம்னு சொல்லி சொன்னதுக்கு நான் வந்து ஒத்துக்கவும் செஞ்சேன், அது அரை மனசோட தான் நான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மேரேஜ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் உங்களையெல்லாம் பார்க்குறப்ப என் மனசு எவ்வளோ குற்ற உணர்ச்சியில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் சீதாவுடைய கல்யாணம் அவள் விருப்பப்பட்டவங்களோட தான் கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேற யாராவது கல்யாணம் பண்ணால் அவளுடைய வாழ்க்கை வாழ்க்கையாகவே இருக்காது, காலம் போல் பூரா அவள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாமல் இவர் மாப்பிள்ளை தேடுதல் ரொம்ப மும்முரமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் உன் பாயிண்ட்டுக்கே வரேன், ஒருவேளை நான் வந்து இதுக்கு ஒரு வேளை என் மனசு மாறாமல் நான் சம்மதிக்காமல் இன்னொரு மாப்பிள்ளைக்கு பேசி முடிச்சு நான் கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தா அங்கே வச்சு என்னை வந்து என்ன என்ன நடந்திருக்கு எனக்கு, கடைசியில் நான் உட்காந்து ஜெயிலில் தான் கம்பி எண்ணிட்டு இருந்திருக்கணும், அப்படி தானே, ரிஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொண்டு வந்து இவன் மூஞ்சிலேயே அடிப்பான் அந்த அருண். அதுக்கப்புறம் இவன் வந்து எவ்வளோ தூரம் நீ வந்து கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ பண்ணாலும் என் வாழ்க்கையே போயிருமில்ல, ஏன் இதெல்லாம் யோசிச்சு பற்றியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் அந்தளவுக்குலாம் போக மாட்டீங்கன்னு நினச்சேன், எப்படியாவது கடவுள் காப்பாற்றி சீதாவுக்கு அவனுக்கு கல்யாணம் நடந்தும் நீங்கள் சம்மதிச்சிருவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சீ வாயை மூடு, இனிமேல் நீ வந்து என் கூட மூஞ்சிலே கூட முழிச்சிடாத, என் கூட பேசவும் செஞ்சிடாத, வீட்டு பக்கமும் வந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயா அடி சக்கா நான் நம்ம நினச்சது நடக்குது, அதே போல தான் இந்த பார்லர்காரியும் என் பையனோட சேர்த்து வெட்டி விடணும், ஏதாவது ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்போ இனிமேல் இந்த பூக்கட்டுறவளோட தொல்லை இருக்காது வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க.
டேய் முத்து, நீ இப்போ தான்டா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிற. இத்தனை நாளாக நடிச்சு நடிச்சு ஏமாத்திட்டு இருந்ததுல உனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்குது. அவள் எப்பேற்பட்டவன் இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை, எங்கே என்ன நடந்துட்டு இருக்குது, நீ எந்த சமயத்தில் என்ன மாதிரி பேசிட்டு இருக்கிற, கொஞ்சம் அமைதியாக இருக்கியே, அவங்களுக்குள்ளேயே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி வராங்க. முத்து இங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கு பிடிச்சிருக்கு, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காங்க, இதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பலகுரலே இங்கே பாரு, நான் செம்ம கடுப்பில் இருக்கேன், கம்முன்னு இருந்துரு ரவி, கொஞ்சம் கம்முன்னு இருக்க சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் ஏ ஸ்ருதி கொஞ்சம் அமைதியாக இரு, அவனே செம்ம கடுப்பில் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அருண் சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, ரிஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சு கல்யாணம் நடந்திருக்கு, கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட ரிஜிஸ்டர் மேரேஜ் சட்டப்படி பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீ பண்ணது வரைக்கும் போதும், நீ இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நினச்சில பிரிச்சிட்டில, ரொம்ப சந்தோஷமா இரு, கல்யாணம் முடிஞ்ச கல்யாணத்துக்கு தான் இன்னொரு கல்யாணம் வேறு, இந்த கல்யாணத்துக்கு நான் வந்து நின்ன பாரு, என்னை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மீனாட்ட கேட்குறாங்க, ஏமனா எத்தனை நாளாக வந்து இப்படி என்னை வந்து வந்து கழுத்தறுக்கணும்னு நினச்சிட்டு இருந்த, கூடவே இருந்து நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு கரெக்டுன்னு நம்பி தலையாட்டிக்கிட்டு இருந்தேன் பார்த்தியா, அது மட்டும் இல்லாமல் அத்தை நான் உங்களை என்னமோ நினச்சேங்க அத்தை, ஆனால் உங்களுக்குமே இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, இந்த நிமிஷம் வரைக்கும் நான் தெரியாதுன்னு தான் நம்புறேன். ஆனால் நீங்களாகட்டும் சத்யா ஆகட்டும் எதுவும் என்கிட்ட மறைக்காத மாதிரி தான் இருக்குது. இவங்க தான் மீனா தான் வந்து பெரிய மனுஷி எல்லாம் பண்ணிட்டா, இனிமேல் அவளை கேட்டு எதுவும் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு படித்த பெரிய வேலை கிடச்சிருக்கு, ஒரு மாப்பிள்ளை வந்திருக்காரு, இனிமேல் என்னுடைய உதவி உங்களுக்கு எதுவும் தேவைப்படாது, இனிமேல் நான் அந்த வீட்டு பக்கம் நான் வரமாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இந்த கல்யாணம் முடிஞ்ச கல்யாணத்துக்கு எதுக்கு இங்கே நின்றுட்டு மேலந்தாளம் கட்டிகிட்டு இருக்கணும், கிளம்பலா, டேய் நான் சொல்கிறத கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. அப்பா நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இது வரைக்கும் நான் மதிச்சதுனால தான் இங்கே வந்து நின்றுட்டுருக்கிறேன் நான். அவங்க வீட்டில் எல்லா விஷயத்தையும் நான் தான் பார்க்கணும், அவன் அப்பா இல்லாத குடும்பம்னு சொல்லி எத்தனை தடவை நீங்கள் சொல்லியிருப்பீங்க, அதான் நான் மனசில் வச்சுட்டு தான் சரின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை நம்ம குடும்பம் மாதிரி நினச்சி நான் பண்ணேன்ப்பா, கடைசியில் மூஞ்சியில் கறியை போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க நம்மள்ட்ட, அவங்க புத்தியை காமிச்சிட்டாங்களே, என்னமாங்க உங்களுக்கு புத்தி வரல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக இரு விஜயா, நீ பிரச்சனையை பெருசு பண்ண மாதிரியே பேசிகிட்டு இருக்காத, கொஞ்சம் அமைதியாக இரு. ஆமாம் எதுக்கெடுத்தாலும் ஏன் வாயை அடைங்க, அவள் பண்ணதுக்கு என்ன எது நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னால சொல்லலை, ஆனால் இந்த நேரத்தில் நம்ம வந்து பழி இருக்கிற நேரம் இல்லை, எல்லாரும் வந்திருக்கிறாங்க, கல்யாணம் நடக்கக்கூடிய இந்த முகூர்த்த நேரத்தில் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா மன்னிச்சிருங்கப்பா, எந்த விஷயத்தை வேணால் நான் கேட்குறேன், இந்த விஷயத்தை என்னால் கேட்க முடியாதுப்பா, முத முறையாக வாழ்க்கையில் உங்கள் பேச்சை நான் மீறுறேன், இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், என்னால் வந்து யாருடைய கல்யாணம் நிற்கவும் வேண்டாம், என்னால் தான் நான் தான் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மந்தம் சொன்னேன், அதனால தான் கல்யாணம் நடக்குது அப்படிங்கிற பேச்சும் வேண்டாம், எனக்கு மதிப்பில்லாத இடத்துல நான் எதுக்குப்பா நிற்கணும், அது மட்டும் இல்லாமல் போலியாக தன்னால் வேஷம் போட்டுட்டு இருந்திருக்காங்க, இவங்களுடைய சுயரூபமெல்லாம் இப்போ தானே தெரிஞ்சிருக்கு, அது மட்டும் இன்னொன்று என்ன சொல்கிறேன் பாருங்கப்பா, இனிமேல் இவ மூஞ்சில் நான் முழிக்க மாட்டேன், என்ன வேணால் பண்ணிக்கங்க, என்ன வேணால் நடந்துட்டு போகுது, இனிமேல் இவருக்கு பொண்டாட்டியும் கிடையாது, நான் உனக்கு புருஷனும் கிடையாது, இனிமேல் வந்து அவளுக்கு அவள் வேலையை பார்த்துட்டு போகிறேன், என் வேலையை நான் பார்த்துட்டு போகிறேன், எனக்கு மதிப்பில்லாத இடத்துல இனிமேல் நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப கோவமாக கிளம்பிடுறாங்க. மாமா என்ன மாமா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா நீ பண்ணதும் தப்பு தானே மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நானும் தப்பு தான் பண்ணிட்டேன்னு தான் சொல்கிறேனே, இல்லைன்னெல்லாம் சொல்லலையே, இருந்தாலும் வந்து சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சூழ்நிலை இருந்தாலும் நீ முத்துவோடைய சம்மதத்துக்காக வெயிட் பண்ணி இருந்திருக்கணுமா, என்ன சொல்கிறது எனக்கும் தெரில, அவன் இது வரைக்கும் என் பேச்சை மீறினதே கிடையாது, இப்போ முதல் தடவையே மீறிட்டு போகிறான், என்னால் எதுவும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு அண்ணாமலையும். அண்ணா என்னென்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு மீனாக்கிட்ட எதுக்குடி இப்படியெல்லாம் பண்ண, என் மூஞ்சில் நீயும் முழிக்காது, எங்கேயோ போய் தொலைங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்னமோ கல்யாணம் பண்ணிக்க என்னமோ பண்ணிட்டு போங்க, நடந்து முடிஞ்ச கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை சொல்கிற மாதிரி எதுக்கு இங்கே வந்து நிற்கணும்னு எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுடைய அம்மாவும் கிளம்பிடுறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏங்க கல்யாணம் முகூர்த்த நேரம் வேறு முடிய போதே அப்படின்னு சொல்கிறாங்க அருண். ஏங்க அருண், நான் அத்தனை தடவை படித்து படித்து சொன்னேன் கேட்டிங்களா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் ஆகாது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. எப்படி வந்து இந்த விஷயம் வெளில வந்ததுன்னு தெரில. எப்படியோ வந்து இப்போது எல்லாத்துக்கும் வந்து கெட்ட பேர் ஆகி இப்போ கல்யாணம் நடக்க வேண்டிய கல்யாணம் என்ன நடக்கும்னு எனக்கு உண்மையாக புரியல அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. சிஸ்டர் இங்கே பாருங்க, அவர் கோவப்படுறாரு தான், நான் சரியாயிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை பற்றி உங்களுக்கு தெரியாதுங்க, ரொம்ப ஒரு நியாயம் தர்மமாக இருப்பார், அவர் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா என்னால் தான் உன் கல்யாணம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீதா வருத்தப்படுறாங்க. விடு சீதா, நடக்கணும்னு தலையில் தெரிஞ்சிருக்கு, நடந்துருச்சு, இனி என்ன ஆக போகுது, இதாக இப்போ முகூர்த்த நேரத்துக்குள்ளே இந்த கல்யாணத்தையாவது நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிக்கா மாமாவும் இல்லை அம்மாவும் இல்லை யாருமே இல்லாமல் எப்படி இந்த கல்யாணம் நடக்கும், இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துலேருந்து மாலையை கழட்டி போட்டு போகிறாங்க. அப்போ அருண் சொல்கிறாங்க, சீதா சொல்கிறத கேளு சீதா சீதான்னு சொல்லிட்டு, போதுங்க உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு இது என் குடும்பமே இப்போ ரெண்டாக பிரிஞ்சிருச்சு, உங்களுக்கு இப்போ சந்தோஷம் தானே, நான் எத்தனை தடவை சொன்னேன் மாமா வந்து சம்மந்தம் சொன்னால் தான் நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொன்னேன்ல, அதை மீறி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்டுக்கு ஐடியா கொடுத்து எல்லாம் பண்ணி இப்போ கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அருணுடைய அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரும்மா எல்லாமே சரியாயிரும், பேசினா எல்லாம் சரியாயிரும், ஃபஸ்ட்டு கல்யாணத்தை முடிப்போம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம், சொன்னால் கேளுமான்னு சொல்கிறாங்க. அவங்களாம் சொல்கிறதெல்லாம் கேட்டு வற்புறுத்தல்னால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சீதாவுக்கு கல்யாணம் நடந்துருது. அடுத்தா மீனா வீட்டில் அருணோட வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு சீதாவை வீட்டுக்கு போகலான்ட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனோடனே இங்கே பாரு உன் பொட்டு படிக்கலாம் எல்லாம் நல்லா அடியாக ரெடியாக எடுத்து வச்சாச்சு, ஒழுங்காக தூக்கிட்டு போயிரு, இனிமேல் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா நல்லா இருக்காது, நீ வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், நான் இருக்கணுமா இல்லை இந்த வீட்டில் நீ இருக்கணுமா அப்படிங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாமா யாரும் என்னால் எங்கேயும் போக வேண்டாம், நானே எங்கேயாவது போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அப்போ வந்துட்டு அண்ணாமலை, இங்கே வருமா அவன் சொன்னா சொல்லிட்டு போகிறான், நீ வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கப்பா, உங்கள் பேச்சை மீறி நான் எதுவும் பண்ணது கிடையாது, ஆனால் இந்த விஷயத்தில் தயவுசெய்து எனக்கு செம கோவத்தில் இருக்கேன், அவன் இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நானும் பார்த்துட்டு இருக்கேன், மண்டபத்தில் தான் நீ சொன்ன, சரி ஒரு நியாயம் உண்டு, ஆனால் வந்துட்டு சீதாக்கா கல்யாணம் பண்ணி வச்சாங்கிற ஒரே காரணத்துக்காக இவளை வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, அவ சொல்கிறதுல என்ன தப்பு, இவளை தான் மலை போல் அவன் நம்பி இருந்தா, இப்படி நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டா என்ன பண்ண முடியும் ஒரு மனுஷன், நல்லா யோசிச்சு பாருங்க, அவன் சொல்கிறதுல தப்பு எதுவும் கிடையாதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா நீ கொஞ்சம் அமைதியாக இரு, பிரச்சனையை பெருசு பண்ணாதன்னு சொல்கிறாரு.